பேங்க்குக்கு எப்படி இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குது?
அதாவது சாதாரண மக்கள், அதாவது பேங்க்கை பற்றி ரொம்ப தெரியாதவங்க, எப்பயாவது பேங்க்குக்கு போகிறவங்க, அவங்க தான் வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியாமல் இந்த பணத்தை அவங்க ஃபைனாக பிடிக்கிறாங்க. அது ஒன்று. நமக்கு உங்களுக்கு தெரியும்னா யாருக்காவது கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், படித்தவங்ககிட்ட. அதுமாரி படித்தவங்க படிக்காதவங்களுக்கு சொல்லித் தரலாம். பேங்கை வந்து நம்ம கோச்சிக்க முடியாது. Bank மேலே நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா பேங்க்குக்கு அவங்க சில விஷயத்துக்கு உள்பட்டு தான் நம்ம வந்து அக்கௌண்ட் வச்சுக்கிறோம். நம்ம அக்கௌண்ட்டு வச்சுக்காம இருக்க முடியாது. எல்லா பணத்தையும் ட்ரா பண்ணி நம்ம கையில் வச்சுக்க முடியாது. ஏன்னா திடீர்னு பணம் செல்லலை அப்படின்னு ஒரு காலம் சொன்னாங்க. அப்போ அந்த பணம்லாம் நம்ம கையில் வச்சுருந்தா நம்ம எப்படி மாற்ற முடியும்? அது ஒன்று. ஸோ பேங்க்குன்றது வெரி இம்பார்ட்டண்ட்டு. நம்ம தான் வந்து பேங்க்குக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம சேஃப்டியாக இருக்கிறது நல்லது இல்லையா? அதுமாரி Bank வந்து ஏமாத்தலை. அவங்க நம்ம எவ்வளோ வீக்காக இருக்கிறோம், வீக்காக இருக்கு எவ்வளோ நம்ம எவ்வளோ வீக்காக இருக்கோமோ, எவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்கோமோ, அது அவங்களுக்கு எல்லாமே லாபம். நம்ம அவங்கள தப்பு சொல்ல முடியாது. என்ன ஒன்றா, பேங்க்கு வந்து எல்லா பேங்க்கும் வந்து மெசேஜ் அனுப்பணும். சில பேங்க்லாம் வந்து ஆனுவல் ஃபீஸ் பிடிக்கும்போது மெசேஜ் அனுப்ப மாட்றாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, மினிமம் பேலன்ஸ் கீழே போயிடுது. ஸோ வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம பணம் அப்படியே தான் இருக்குன்னு நினச்சிட்டு வரும்போது, எப்பயாவது பேங்க்குக்கு வரும்போது அவங்க பணம் அவங்க எத்தனை மாதம் வரலையோ, மாதம் 90 ரூபா 100 ரூபான்னு பிடிச்சிருவாங்க. சரி, இது ஒன்று. இது மாதிரி மார்ச், ஏப்ரல், மேல வந்து பார்த்திங்கன்னா, மார்ச் ஏப்ரலுக்குள்ளே 15G form வந்து கொடுக்கணும். வருஷத்துக்கு 60,000 ரூபாய் இன்கம் உங்களுக்கு எஃப்டியில் வருது அப்படின்னா, 60,000க்கு மேலே 5 ரூபா வந்தால் கூட உங்களுக்கு வந்து 15G நீ கொடுத்துடணும். இல்லைன்னா உங்களுக்கு அது ஒரு ஃபைன் போட்டு மாதம் மாதம் பிடிச்சிருவான். இந்த ஆகஸ்ட் வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் இந்த ஆகஸ்ட் ஃபுல்லாக கூட கொடுக்கலாம். அதுமாதிரி இதெல்லாம் வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்குன்றது தான் இதை நான் வீடியோ போடுறேன். அது மாதிரி தெரியும், வயசானவங்களாம் வந்து 15H கொடுப்பாங்க. இந்த ரெண்டு ஃபார்முமே எதுக்குன்னா, இந்த வட்டிலேருந்து தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டு செலவை நாங்கள் பார்த்துக்குறோம், இதில் வந்து டேக்ஸ் பிடிக்க வேணாம் அப்படின்னு நம்ம இன்கம் டேக்ஸ்க்கு ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குற மாதிரி தான் அந்த ஃபார்ம். வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஜாக்கிரதையாக நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே அதர் பேங்க்கில் அதிகமாக போய் பணத்தை எடுக்காதீங்க, அது கூட ஃபைன் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எந்த அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதிலே எடுக்க ட்ரை பண்ணுங்கள். நம்ம பணம் நம்மளை விட்டு போகாது.